Hi friends, welcome to my channel. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் மாதா கோயில் ஃபெஸ்டிவல் நடக்கு, ஊர் திருவிழா. இது ரொம்ப கிராண்டாக இருக்கும். அந்த திருநாக்காக தான் நம்ம இப்போ கிளம்பியிருக்கோம். இங்கே பதினோரு நாள் திருவிழா நடக்கும். இன்றைக்கி சண்டே, நற்கருணை பவனி ரொம்ப கிராண்டாக நடக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போ கிளம்பியிருக்கோம். ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி தான் இங்கே திருவிழா ஃபினிஷ் ஆகும். கண்டிப்பாக வாங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப ஃபேமஸான கோயில். இப்போ நற்கருணை பவனி போயிட்டு பொருட்காட்சி போகலான்னு தான் பிளானு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியல சுச்சுவேஷன். இப்போ எல்லாருமே நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் மாமா ஃபேமிலி வர்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வந்த உடனே நம்ம போக வேண்டியது தான். இன்றைக்கி எங்கள் மூணு பாப்பாவோட அவுட்லுக் இதுதான். குட்டீஸ் மூணு பேரும் கிளம்பிட்டாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எதாட்டி கொடுக்கணும்ல, அதனால பொட்டேட்டோ பிஸ்கட் தான் கொடுத்துருக்கோம். பதினோரு நாள் நான் எங்கள் ரெண்டு மைனியும் ப்ளூ தான் உடுத்துவோம். எங்கள் அம்மா ஒயிட் உடுத்துவாங்க. சரி, ப்ளூக்கு ஏதாட்டி வித்தியாசமாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக மல்லிப்பூ கூட அந்த ப்ளூ கலர் கலர் கலராக வந்துட்டு பூ இருக்கும். முன்னாடி பிளாஸ்டிக் பூ, பிளாஸ்டிக் பூன்னு சொல்ல முடியாது, அது ஒரு பேப்பர் பூன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும். பட் அதை நாங்கள் தேடி பிடிச்சி வாங்கி வச்சு கெட்டுவோம். யூனிக்காக காட்டுறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் காட்ட முடியும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே ப்ளூ தான் உடுத்துவாங்க. நாங்கள் சுடியுமே கொஞ்சம் அம்பர்லா டைப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தச்சிருப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் நம்ம வந்து யூனிக்காக காட்ட முடியும். எல்லாருமே பிஸ்கட் சாப்பிட்டுட்டு விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க எவ்வளோ நேரம் தான் சாப்பிட முடியும். இவன் பேர் டிவன், எங்கள் அண்ணன் பையன். அவன் கார் வச்சு விளாண்டுட்டு இருக்கான். இப்போ அடுத்த ரெண்டு குட்டீஸை பார்க்கலாம். மிடி போட்டிருக்க பாப்பா பேர் டிவான்சி, டிவானோட அக்கா இவ. இப்போ ரெண்டாவது வந்துட்டு இன்னைக்கு இந்த ஃபோன் வச்சு விளாண்டுட்டு இருக்கிறது கேரி. இது வந்து இன்னொரு அண்ணன் பொண்ணு. கேரி ஃபோன் வச்சு விளாண்டுட்டு இருந்தா. டிவான்சி இப்படி விரலை வச்சுட்டு நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்போ அவளை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கேரி ஏதோ பேசிகிட்டு இருந்தா. எனக்கு அவள் என்ன பேசினா ஞாபகம் இல்லை. கேரி கொஞ்சம் நல்லா அந்த மொபைல் ஃபோனை வச்சு இது கேம் விளாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. இவ வந்துட்டு ரெண்டு கை வச்சுட்டு வீடியோ கொடுத்த உடனே அதை பார்த்து அவளும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் டிவான் வந்துட்டு அதையும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். அவனும் ட்ரை பண்ணுறது அழகாக இருந்தது. ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, நம்ம வந்து பெரிய பிள்ளைகளாக ஆன பிறகு தானே இந்த மாதிரி வீடியோக்கு ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்து எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் இப்போவே இந்த பிள்ளைங்க ட்ரை பண்ணுறது ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ கேரி டான்ஸ் ஆனோடனே டிவானும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். ஆனால் டிவான்சி அந்த போஸ்ட்லேருந்து மாறவே இல்லை, அதை கொடுத்துட்டே தான் இருந்தா. அந்த போஸ்ட் வந்து அவளுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தா. டிவானுக்கு கார் விளாண்டு போர் அடிச்சிட்டு போல கேரிட்டு உள்ள செல்ஃபோன் அப்பிட்டு இருந்தா. கேரிட்டேருந்து எதுவுமே அப்ப முடியாது. கேரி விருப்பப்பட்டு கொடுப்பாளே தவிர அவள்கிட்ட இருந்து யாருமே அப்ப முடியாது. அவள் என்ன மாதிரியே இருக்கா. டிவான்சிட்டையும் சரி கேரிட்டையும் சரி என்னோட கேரக்டர் கொஞ்சம் ஒத்து போகும். அத்தையோட ஆட்டிடியூட் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க. இந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்லலை, நிறைய விஷயம் நான் ரெண்டு பேர்த்தையும் நோட் பண்ணியிருக்கேன். என்ன மாதிரியே இருப்பாங்க. எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும், ஏன் அண்ணன் பிள்ளைங்க என்ன மாதிரி இருக்காங்கன்னு. லாஸ்ட் வரைக்கும் டிவானால் கேரிட்ட இருந்து அதை அப்பவே முடியலை, அப்பவும் முடியாது.
என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தா, என்னாலே அவள்கிட்ட அப்பி கொடுக்க முடியாது, ரொம்ப அழுவா. அப்போ இன்றைக்கி நம்ம பொருட்காட்சி போகிறதா பிளான் இருக்குல்ல, சரி நம்ம வீட்டிலேருந்து பார்ப்போம் பொருட்காட்சி எப்படி இருக்குது, கூட்டமாக இருக்கா அப்படின்ட்டு மாடிப்படி ஏறி போய் பார்த்தேன். ஒரு ஆறு மணி போலேயே ஊஞ்சல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா லைட்லாம் போட்டு அங்கே ஆட்கள் நிற்காங்க. பட் உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியலை. ஆறு மணிக்கே கூட்டமாக இருக்குது. அப்போ நாங்கள் போகிற டைம் எப்படி கூட்டமாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியலை. நாங்கள் போகிறதே கொஞ்சம் டவுட்டு தான் நினைக்கேன். கீழே வந்து பார்த்தேன், எல்லாம் அழுதுட்டு இருந்திருக்கும் போல். ஒவ்வொரு தட்டுலையும் பொரிகடலை போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கேரி வந்துட்டு டாய் வச்சு விளாண்டுட்டு இருந்தா. எப்படியோ ஃபைனலாக வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. ரெண்டும் கை கோத்து நடந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்ப்போம் மாதா கோயிலில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. போகிற வழியில் நிறைய கட் அவுட்டு அந்த மாதிரி இருந்தது. நிறைய கடை இருக்கும். நாங்கள் இப்போ ஒரு சைடு தான் போயிட்டுருக்கோம். நிறைய இடத்துல கடை அந்த மாதிரி போட்டுகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு டைமே இருக்காது. பட் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு தானே போயிருக்கோம், அதுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். பலூன் ரொம்ப அழகாக இருந்தது. கேட்டுட்டு இருந்தா பிள்ளைகள்லாம். நாங்கள் வாங்கி கொடுக்கல, சரி கொஞ்சம் வீட்டுக்கு வரும்போது வாங்கி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. ப உள்ளே என்ட்ரே ஆகலை, வாசலில் தான் நிற்கும். எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்கள். இன்றைக்கி நற்கருணை பவனி. இதோட அர்த்தம் என்னென்னா, ஜீசஸ் வந்து நம்ம தெருவழியாக வாராங்க அப்படிங்கிற மாதிரி எங்களோட நம்பிக்கை. அவங்களுக்கு பின்னாடியும் முன்னாடியும் நிறைய பேர் போயிட்டுருப்பாங்க. மதங்கள் எல்லாமே நம்மளோட நம்பிக்கையை தான் குறிக்குது. இதை யாருமே கிண்டல் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இது எங்களோட நம்பிக்கை, அதனால தான் எல்லாருமே அவங்க பின்னாடியே போவாங்க. நற்கருணை பேழையை பிடிச்சிட்டு தூத்துக்குடி ஆயர் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நற்கருணை பவனி கிராஸ் ஆகவே டைம் ஆகும். ஏன்னா எல்லாருமே நடந்து போயிட்டு இருப்பாங்களா, அவங்க போனதுக்கப்புறம் தான் இவங்க மூவ் ஆக முடியும். ஸோ ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த வண்டி எவ்வளோ அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு மூணு ஃபாதர் கிட்ட நிற்கிறாங்க. நற்கருணை பவனி கிராஸ் ஆயிட்டு இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே தான் போக போகிறோம். கிரவுண்டில் யாருமே இல்லாமல் மூவ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தானே இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு காட்டுறேன் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. கோயிலில் உள்ள எல்லாமே இந்த மாதிரி ரெண்டு டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. இங்கே அப்புறம் இதுக்கு அந்த சைடு ஒரு டிஸ்பிளே இருக்கும், அப்புறம் கிரவுண்டில் ஒரு டிஸ்பிளே இருக்கும். இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஏன்னா அதில் எல்லாருமே உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி சண்டேங்கிறனால எல்லாருமே மாதாவை பார்க்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்டீல் கேட் மாதிரி போட்டு எல்லாருமே போய் பார்த்துக்கலாம். ரொம்ப க்ளோஸாக போய் பார்த்துக்கலாம். மித்தவங்க ப்ரேயர் பண்ணுறவங்க எல்லாமே இந்த சைடு உட்காந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். குட்டீஸ் ரெண்டும் எதை ஆர்வமாக சாப்பிட்டுட்டு இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். கேரிக்கு இந்த ஃபுட்டு வந்து அவ்வளோ பிடிக்கும். எப்போனாலும் இப்போ சின்ன பிள்ளைகள்லாம் சாக்லேட் தானே கேட்கும். ஆனால் கேரி கேட்குற ஒரே விஷயம்னா அவள் தான் கேட்பா. சம்பா அவள் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் சொல்லலாம். எப்போவுமே ஏதாவது சாப்பிட்டு சாப்பிடணும்னு அவளுக்கு தோணாலே அம்மா அவல் அம்மா அவல் அப்படி தான் கேட்டுகிட்டே இருப்பாள். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க வெளியே நின்று. நம்மளை வெளியே எப்பண்டா கூட்டு போவாங்கன்னு ரெண்டு பேரோட மைண்ட் வாய்ஸ் இருக்குது. கேரி அவளோட ஸ்நாக்கை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸை அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு அவங்க அக்கா கூட டான்ஸ் ஆட போயிருக்கா. கோயிலில் பாட்டு போடுவாங்கள்ல, அந்த பாட்டை வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சினிமா பாட்டு தான் கிடையாது, எந்த பாட்டு போட்டாலும் ஆடுவாங்க. சினிமா பாட்டு, மாதா பாட்டு, ஜீசஸ் பாட்டு, எதுக்குனாலும் ஆடுவாங்க. இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. அந்த டிஸ்பிளேக்கு முன்னாடி தான் இப்போ எல்லாருமே உட்காந்துருக்காங்க.
ரொம்ப கூட்டமாக இருக்குது. இன்னும் நற்கருணை பவனி தெருவை சுற்றிட்டு வந்து அடையலை, ஆனாலுமே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. நற்கருணை பவனி வந்து அடைஞ்சதுக்கப்புறம் ஆசீர்வாதம் கொடுப்பாங்க, அப்போ ரொம்ப கூட்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் கோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. சின்ன பிள்ளைங்க ஊஞ்சலாட கூட்டு போக சொல்லிட்டு இருந்தாங்க. பொருட்காட்சி போகிறதுக்காக பிளான் பண்ணி வெளியே வந்தாச்சு. இது கோயில் சுற்றில உள்ள கிரவுண்டு. இப்போ நம்ம வந்து கொடிமரத்துக்கிட்ட போக போகிறோம். அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்கள். இந்த கூட்டத்தில் மூணு குட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். இதை விட பொருட்காட்சியில் இன்னும் கூட்டமாக இருக்கும். மறுபடியும் நாங்கள் ஆசீர்வாதம் பார்க்குறதுக்காக கோயிலுக்குள்ளேயே போயாச்சு. ஆனால் இந்த ஆட்டம் கோயிலுக்குள்ளே போல் இந்த மாதிரி டிஸ்பிளேக்கு முன்னாடி நாங்கள் உட்காந்தாச்சு. எங்களை மறைச்சிட்டு ரெண்டு கப்புள்ஸ் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்பிளே இருக்குது. இது வந்து கோயிலுக்கு அடுத்த சைடு. நான் அப்போதே கட்டினது வேறு சைடு, இது வேறு சைடு. இந்த மாதிரி டிஸ்பிளே ஒவ்வொரு இடமா இருக்கும். நம்ம அதுக்கு சுற்றி எல்லாருமே உட்காந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. இப்போ டிவானும் கேரியும் எதையோ காட்டி அழுதுட்டு இருக்காங்க. என்ன காட்டி அழுதுட்டு இருக்கான்னா, டிவான்சி வந்துட்டு ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா. அதை காட்டி ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்காங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு நாங்கள் பலூன் வாங்க தான் போயிட்டுருக்கோம். பலூன் வாங்க போன இடத்துல வீடியோ எடுக்க முடியல, அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்தது. கேரிக்கு ரெட் கலர், டிவான்சிக்கு ஆரஞ்சு கலர், டிவானுக்கு எல்லோ கலர் அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். ஆசீர்வாதம் முடிஞ்சிட்டு எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த கூட்டத்தில் எதுவுமே வாங்க முடியாது. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச கடையில் பஸ்தல் வந்து போடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே போய் எங்கள் மாமா பஸ்தல் வாங்கிட்டு வந்தாங்க.
அதை.
சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வர வழியில் நிறைய கடை இருந்தது. அதை விண்டோ ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளோட சேனல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.